ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு பிள்ளையே, பிரிந்து சென்ற உன் உறவை நினைத்து மனம் வருந்தி கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு ஒரு சத்திய வாக்கினை தருவதற்காக வந்திருக்கிறேன். நீ இழந்த வாழ்க்கையையும் மீட்டெடுத்து மீண்டும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக நான் இப்பொழுது வந்திருக்கிறேன். என் தங்கமே, மனதிற்குள் எப்பொழுதுமே ஏதோ ஒரு கலக்கம் இருந்து கொண்டே இருக்கிறதல்லவா? மனதிற்குள் அதிகமான வேதனைகளை சுமந்து கொண்டிருக்கிறாய். எல்லாவற்றிற்குமே காரணம் உன்னுடைய உயிரான உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்றது மட்டும்தான். வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் நடந்துவிடக்கூடாது என்று நினைத்தாயோ அந்த விஷயம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் மனவேதனையை அதிகமாக அனுபவித்து கொண்டிருக்கிறாய். இந்த வாழ்க்கை இதோடு நம்மை இங்கிருந்து அழைத்து சென்று விடாதா என்று என் குழந்தை மனதளவில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இதற்கு மேலும் வாழ்வதற்கு ஆசையில்லை தாயே என்று என் குழந்தை கண்களில் கண்ணீர் சிந்தி நின்று கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, முதலில் உன் கண்களில் இருந்து வடிகின்ற அந்த கண்ணீரை துடைத்து விடு. இந்த அம்மாவை மனதார நினைத்து நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தையையும் நீ தெளிவாக புரிந்து கொள். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இன்று உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவானது உன்னை வேண்டாம் என்று ஒருபோதும் நினைக்கவில்லை. உனக்கு அந்த உறவின் மீது இருக்கின்ற அன்பு எத்தனை உண்மையானதோ அதுபோலதான் அந்த உறவிற்கும் உன் மீது இருக்கின்ற அன்பு அத்தனை உண்மையானது. வாழ்க்கையை விட்டு விலகி செல்வதற்கு முழுமையாக நினைக்கவில்லை. ஆனால் ஏதோ சில மன வருத்தங்கள் இன்று உன்னுடைய உயிரான உறவை உன்னிடத்தில் இருந்து பிரித்து கொண்டு சென்றிருக்கிறது. இந்த பிரிவு நீ நிரந்தரம் என்று ஒருபோதும் நினைக்க வேண்டாம். உன்னுடைய கண்ணீருக்கு இப்பொழுது வேலை இல்லாமல் போய்விட்டதல்லவா? என் தங்கமே, சொல்வதை முழுமையாக கேட்டுவிட்டால் நிச்சயமாக உன்னுடைய கண்ணீர் அப்படியே நின்றுவிடும். என் குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்த உறவு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்று உறுதியினை உனக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, சில நேரங்களில் இங்கே உண்மையான உறவுகள் கிடைப்பதே அத்தனை எளிதான விஷயமாக இல்லாத பொழுது உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த உறவு மிகவும் உண்மையான உறவு. உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களில் எத்தனை நாட்களும் பங்கெடுத்து கொண்டு ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கான ஆறுதலாக நின்று கொண்டு இப்பொழுது உன்னை விட்டு பிரிந்து சென்ற பொழுதுதான் உன்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பிரச்சனைகளும் சண்டைகளும் சச்சரவுகளுமாக வாழ்க்கை நடந்து கொண்டிருந்தால் என் குழந்தைக்கு இதுவெல்லாம் அத்தனை கஷ்டங்களை கொடுத்திருக்காது. அத்தனை அன்பையும் கொட்டி கொடுத்த உறவு எந்த ஒரு கஷ்டத்திலும் தவிக்க விடாமல் பார்த்து கொண்ட உறவு புதிய பிரச்சனைக்காக ஒரு சிறிய கருத்து வேறுபாட்டிற்காக பிரிந்து சென்றதை தான் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் குழந்தையே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இப்பொழுது நீ அந்த உறவிடம் சென்று மன்னிப்பினை கேட்டுவிடலாம். அது என்னவென்றால், உனக்குத்தான் அந்த விஷயம் சிறியதாக இருக்கிறது. ஆனால் அந்த உறவானது மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடிய வாழ்க்கையில் ஒரு சிறிய விஷயம் தன்னுடைய மனதை வேதனைப்படுத்தும்படி நடந்தால் அவர்கள் அதிகமான உணர்ச்சி வசப்பட்டு விடுகிறார்கள். இப்பொழுது அவர்களுக்குள் ஏற்பட்ட அந்த உணர்ச்சி வசம்தான் உன்னுடைய வாழ்க்கையை தலைகீழாக்கி விட்டிருக்கிறது. என் தங்கமே, தவறு அவர்கள் மீது என்று சொல்ல முடியாது அல்லவா? அந்த நிலைமைக்கு அவர்களை தள்ளியது உன்னுடைய தவறு அல்லவா? என் தங்கமே, தவறு உன் மீது இருக்கின்ற பட்சத்தில் மன்னிப்பு கேட்பதுதானே சரியான முறையாகும். அதனால் என் குழந்தையே, உன் பக்கம் இருக்கின்ற தவறை உணர்ந்து நீ பேசிய அந்த வார்த்தை தவறு என்று மன்னிப்பு கேட்க வேண்டும். குழந்தையே, அவர் மனதில் மன்னிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் நீ அதனை உணர்ந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்கிறேன். என் தங்கமே, பிரிந்த உறவினை மீண்டும் கொண்டு வந்து சேர்ப்பது என்பது அத்தனை சுலபமான விஷயம் கிடையாது. ஒருவர் தன்னுடைய உறவின் மீது இருக்கின்ற நம்பிக்கையை இழந்துவிட்டால் மீண்டும் அந்த உறவை ஏற்றுக்கொள்ள முன்வருவது என்பது மிகவும் கஷ்டம்தான். ஆனால் இந்த உறவானது மீண்டும் உன்னுடைய அன்பினை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார். ஏனென்றால் இந்த வாழ்க்கை அத்தனை புனிதமானது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து உண்மையான அன்போடு இத்தனை நாட்களும் இருந்ததனால் இந்த வாழ்க்கை தொடர நிச்சயமாக அவர்களுக்கு ஆசை இருக்கத்தான் செய்கிறது. என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற அத்தனை கவலைகளையும் நீ இப்பொழுது முதலில் உன் வாழ்க்கை உன் கையில் இருக்கின்றது என்பதையும் நீ நம்ப வேண்டும். அதன் பிறகுதான் நீ மற்றவர்களிடம் எந்த ஒரு உபதேசத்தையும் கேட்க செல்ல வேண்டும். குறிப்பாக வாழ்க்கை துணையோ உனக்கு பிடித்த உறவோ இருவருக்குள்ளும் என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் முதலில் யாரிடத்திலும் சென்று கருத்து கேட்காதே. அதே போல அவர்கள் பேசிய வார்த்தைகளையும் நீ பேசிய வார்த்தைகளையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. குறிப்பாக நீ பேசிய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளாதே என் தங்கமே. ஏனென்றால் அவர்கள் பேசிய வார்த்தையை நீ இன்னொருவரிடம் பகிர்ந்து கொண்டால் அது அவர்கள் காதுகளுக்கு செல்லும் பொழுது அவர்கள் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? நாம் பேசிய விஷயம் அங்கே ரகசியமாக இல்லாமல் வெளியே வந்துவிட்டது என்று. அதே நேரத்தில் நீ பேசிய வார்த்தைகள் வெளியில் வந்தால் இந்த வாழ்க்கையில் எந்த ஒளிவு மறைவும் இல்லை, இந்த வாழ்க்கையில் உண்மை இல்லை என்று நினைக்க தொடங்கி விடுவார்கள். என் தங்கமே, பொதுவாகவே வாழ்க்கை துணை இருவருக்கும் இடையில் எப்பொழுதுமே ரகசியங்கள் காக்கப்பட வேண்டியவை.
எந்த சூழ்நிலையிலும் யாரிடத்திலும் அவர்களை விட்டு கொடுத்து பேசிவிடக்கூடாது. ஏனென்றால் இன்றோடு அது முடிய போகின்றது என்றால் நீ செய்வது சரி. ஆனால் காலம் முழுவதும் தொடர வேண்டும் என்று விருப்பம் உனக்குள் இருக்கும் பொழுது ஒரு நாளும் அவர்களை பற்றி எந்த ஒரு வார்த்தைகளையும் நீ வெளியில் சொல்லிவிடக்கூடாது. ஏற்கனவே அதிகபட்சமான உணர்ச்சி வசத்தால் தான் இத்தனை பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இன்னமும் வாழ்க்கையில் அதிகமான பிரச்சனைகள் வந்துவிட்டால் மீண்டும் இந்த வாழ்க்கையை யார் நினைத்தாலும் உனக்கு காப்பாற்றி கொடுக்க முடியாது. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற இந்த வாழ்க்கையை பற்றிய அழகான கனவினை நீயே சிதைத்து விடாதே. எத்தனை கனவோடு ஏற்படுத்திய வாழ்க்கை இது. அந்த கனவு உனக்கு வாழ்க்கையில் நிறைவேறும் வரை நீ நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? பிரச்சனைகள் வரவே வராது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அதை தாண்டி வெளியில் வரக்கூடிய மன வலிமை உனக்குள் இருக்க வேண்டும் என்றுதான் நான் சொல்கிறேன். என் குழந்தையே, இன்றோடு எல்லாம் முடியட்டும். நாளை விடியலில் உன்னுடைய உயிரான உறவிடம் இருந்து நல்ல செய்தி உனக்கு நிச்சயமாக வரும். யார் மூலமாகவாவது நல்ல செய்தி உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப்படும். இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த சந்தோஷங்கள் மீண்டும் உனக்கே திரும்ப வரும். யாரோடும் உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றி பேசாமல், யாரிடத்திலும் அவர்களை விட்டு கொடுக்காமல், என்னாலும் உனக்கே உரிமையுள்ள உறவு என்ற எண்ணத்தோடு நீ இருந்துவிட்டால் போதும். உன்னுடைய அன்பு அவர்களுக்கு தானாகவே புரிய வரும். தவறு செய்திருப்பின் மன்னிப்பு கேட்க ஒரு நாளும் தயங்காதே. உயிரான உறவினிடத்தில் உன்னுடைய மன்னிப்பிற்கு நிச்சயமாக பதிலுக்கு மன்னிப்பை விட அன்பு அதிகமாக கிடைக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி எப்பொழுதும் சந்தோஷம் முழுமையாக நிறைந்திருக்கும். அதற்கான பொறுப்பினை உன் தாயானவள் நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்குள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் அன்பு பிள்ளையே, அதே போல அவர்களும் உன்னோடு பேசுவதற்காக ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆனால் நீ செய்த தவறையே மீண்டும் மீண்டும் செய்து அவர்களை உன்னிடத்தில் இருந்து நீயே பிரித்து வைக்காதே. உறவுக்குள் எப்பொழுதும் நம்பிக்கை என்பது முழுமையாக இருக்க வேண்டும். அதே போல இருவரும் உண்மையான உறவில் இருக்கும் பொழுது மட்டுமே உன் தாயானவளின் வாக்கு உனக்கு பலிக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. நிச்சயமாக உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் தாயின் மீது நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருக்கும் பொழுது நிச்சயமாக உன் தாயானவளின் வாக்கு உன் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் பலித்து கொண்டே இருக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.